அக்ரிஸ்நெட் இந்த ஒரு வெப்சைட்டை வச்சு விவசாயிகளுக்கு நம்ம நிறைய இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாநில விதைப்பண்ணை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதுபோல் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணாலும் அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டு சர்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் இதில் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் சிஸ்டமில் பண்ணால் தான் வரும், மொபைல் ஃபோனில் வராது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ த அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மொபைல் ஃபோன்லுமே இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் agriculture அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்க் அப்படி தான் வரும், டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா. ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வெப்சைட் வரும், அக்ரிஸ்நெட் வெப்சைட் வரும். ஸோ இதில் வந்து டேரக்ட் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா T N Agrisnet dot T N dot G O V dot in அப்படின்னு அதுக்கான டேரக்ட் லிங்க்கு. ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை டேரெக்டாக டைப் பண்ணி கூட இந்த வெப்சைட்குள்ளே வரலாம். இதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இதில் நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ வேளாண் வேளாண்மை மண்டலங்களை காலநிலைகளை பொறுத்து எப்படி மா பிரிச்சிருக்காங்க, மழை அளவு எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீர் ஆதாரங்களில் எவ்வளோ எவ்வளோ நீர் இருக்குது, அப்புறம் மானிய திட்டங்களில் என்னென்ன துறைகளில் என்னென்ன மானிய திட்டங்கள் கொடுக்குறாங்க, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, தமிழ் மண்வளம்னா என்ன, உர இருப்பு, ப உர இருப்பு, விதை இருப்பு, நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், பயிர் காப்பீடு, உழவு தொடர்பு அலுவலக திட்டம் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது தகவல் அறிவு உரிமை சட்டம், அரசாணைகள், மக்கள் சாசனம், இதை பற்றிலாம் நம்ம போட்டிருக்கோம். தொடர்புகளில் எப்படி உழவு தொடர்பாளர்களை தொடர்பு கொள்வது அப்படின்ற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் அக்ரிஸ்நெட் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இதில் வந்து மாநில விதை பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் மொத்தமாகவே தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு இடங்கள் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நூறு கொடுத்துங்க, ஷோ நூறு என்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஏழு இடங்களுமே காட்டும். கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர், கரூர், திருவண்ணாமலை, திருச்சி, திருவண்ணாமலை, திருநெல்வேலி, மதுரை, ஈரோடு, திருச்சி, கடலூர், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருவாரூர், விருதுநகர், திருப்பூர், சேலம், திருப்பூர், திரு திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பார்க்கறது பார்க்குறது கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் போய் இந்த டிஸ்ட்ரிக்டில் டேரெக்டாக உங்களுக்கு என்ன டிஸ்ட்ரிக் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ விழுப்புரம் கொடுத்தோம் அப்படின்னா விழுப்புரத்தில் மூணு இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை உங்களுக்கு இங்கேயுமே இதுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே மூணு எழுத்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே ரிசல்ட் ஸ்டோர் ஆகும், ஷோ ஆகும். அதில் கிளிக் பண்ணி அந்த ஊரில் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு என்ன ஊர் வேணுமோ அந்த ஊர் கொடுத்து அவ்வளோதான். இந்த மாதிரி பார்த்துக்கலாம். யார் யார் வச்சுருக்காங்க அவங்களுடைய நம்பர் இந்த இடத்துல உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. கண்டிப்பாக அந்த வீடியோ மூலிமா மாநில விதை பண்ணை எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம ப உங்களுக்கு தேவை அப்படின்னா அதை எப்படி ஃபோன் நம்பர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. அப்போ தான் நான் இது போல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இது மட்டும் இல்லாமல் உங்கள் விவசாய சொந்தங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு வீடியோ. வேறு என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.